Scholarship என்று சொல்கிற ஒரு மோகம், ஒரு நோய் பெற்றோருக்கு மத்தியிலான போட்டியாக உருவெடுத்து இன்று தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறி போயிருக்கிறது. அதற்கு எதிராக நான் பேச வரவில்லை. பிள்ளைகள் படிக்க வேண்டும், அவர்களுடைய அறிவுகளை வளர்க்க வேண்டும், நல்ல நுண்ணறிவுள்ளவர்களாக இளம் வயதில் அவர்கள் மாற வேண்டும், அதற்காக அவர்கள் தங்கள் முயற்சி செய்ய வேண்டும், தவறு கிடையாது. ஆனால் நடக்கிற விஷயம் என்ன தெரியுமா? பிள்ளை 3ஆம் ஆண்டு வரைக்கும் குர்ஆனை ஓத வைக்கிறோம், குர்ஆன் மதரசாக்களுக்கு அனுப்புகிறோம். ஏதோ ஒரு சம்பிரதாயத்திற்காக எப்படியாவது குர்ஆனை முடித்து விடு என்று சொல்லி நிர்பந்தித்து அந்த பிள்ளையை 3ஆம் ஆண்டோடு 4ஆம் ஆண்டோடு குர்ஆனை ஓதி முடித்து நிப்பாட்டி விட்டால் அந்த பிள்ளைக்கு அதற்கு பிறகு குர்ஆனுக்கும் அவனுக்குமான அவளுக்குமான தொடர்பை முற்று முழுதாக இல்லாமல் செய்கிறோம். உறவுகளே, குர்ஆன் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு மனவருத்தமான விஷயம் அண்மை காலங்களில் சில இடங்களில் நாங்கள் அனுபவித்தோம். சில மதரசாக்களுடைய நேர்முக பரீட்சைக்கு சென்றிருந்தோம். அந்த நேரத்தில் அன்புக்குரியவர்களே, ஓயல் எழுதிய மாணவிகளுக்கான நேர்முக பரீட்சை கடந்த ஆண்டு என்று நினைக்கிறேன். ஓயல் எழுதியதற்கு பிறகு மதரசாவில் சேர்க்கிற மாணவிகளுக்கான நேர்முக பரீட்சை, அந்த பரீட்சையில் தோற்றிய சுமார் 30 மாணவிகளில் ஒரு 20 மாணவிகளுக்கு குர்ஆன் ஓதவே தெரியாது. 16 வயது. அடுத்த கட்டம், இன்னும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குகிற பொறுப்பை ஏற்கிற ஒரு மனைவி, ஒரு குடும்ப தலைவி என்ற ஒரு அந்தஸ்தை இன்னும் ஒரு 4 வருடத்தில் பெற இருக்கிற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு குர்ஆனினுடைய சிறிய வசனங்கள் கூட சரியாக ஓதத் தெரியவில்லை, சூரத்துல் ஃபாத்திஹா தெரியவில்லை, குல் சூராக்கள் தெரியவில்லை, சரியாக ஓத முடியவில்லை என்கிற நிலையில் சில பிள்ளைகளிடத்தில் கேட்டோம், நீங்கள் கடைசியாக குர்ஆன் ஓதியது எப்போது? Scholarship எக்ஸாம் எழுதுவதற்கு முன்னர் கடைசியாக நாங்கள் ஓதினோம், அதற்கு பிறகு இப்பொழுது இன்டர்வியூக்கு வந்து ஓதி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட 6-7 வருடங்கள் குர்ஆனுக்கும் அவர்களுக்குமான ஒட்டுமொத்த தொடர்பை இல்லாமலாக்கிவிட்டு, அன்புக்குரிய ஈமானிய சகோதரிகளே, இந்த சமுதாயத்தில் எப்படி ஒழுக்கமுள்ள பிள்ளைகளை நாம் வளர்க்கப் போகிறோம்? எப்படி பண்பாடுள்ள பிள்ளைகளை வளர்க்கப் போகிறோம்? இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். நிச்சயமாக இந்த குர்ஆன் அவர்களுக்கு மிக நேரான வழியை காட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, குர்ஆன் இல்லாத ஒரு சமுதாயம் எப்படி நேர்வழி பெற முடியும்? அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை படிப்பியுங்கள், உங்களுடைய பிள்ளைகளை திறமையுள்ளவர்களாக வளருங்கள். குர்ஆனை விட்டும் தூரமாக்கி வளர்க்காதீர்கள். குர்ஆன் இல்லாத உள்ளம் பாலடைந்த வீட்டை போன்றது. அந்த வீடுகளுக்குள் எந்த நலவும் ஏற மாட்டாது, எந்த நன்மைகளையும் அந்த உள்ளங்கள் சுமந்து கொள்ள மாட்டாது.
விளைவை இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு படிக்கிற பொழுது பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், பிள்ளை என்னுடைய செல்லை கேட்பதே கிடையாது, வாப்பாவை மதிப்பது கிடையாது, உம்மாவை மதிப்பது கிடையாது, ஆசிரியர்களை மதிப்பது கிடையாது, யாருடைய சொல்லையும் அவன் கேட்பது கிடையாது, அவனுடைய இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், வழிகட்டு போய் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி கதறுகிற பெற்றோரை பார்க்கிறோம். குர்ஆன் இல்லாத உள்ளம், குர்ஆன் இல்லாத உள்ளம், நன்மைகள் ஏற மாட்டாது. அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, பிள்ளைகளுடைய விஷயத்தில் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் அன்புக்குரியவர்களே, ஒரு 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டு வந்துவிட்டால் டியூஷனுக்கு போகிறார்கள். பருவ வயதை அடைந்த பிள்ளைகள் 3 மணிக்கு கிளாஸ், ஸ்கூல் முடிந்து வந்ததோடு கிளாஸுக்கு அனுப்புகிறோம். இரவு 8 மணி 9 மணிக்கு பிள்ளை திரும்பி வருகிறான். இரவு 8 மணி 9 மணிக்கு பிள்ளை திரும்பி வருகிறான். பிள்ளையிடத்தில் நீ அசர் தொழுதாயா, மகரிபு தொழுதாயா, இஷா தொழுதாயா என்று கேட்பதற்கு தாய்க்கு நேரமும் இல்லை, தந்தைக்கு நேரமும் இல்லை, பிள்ளை தொழுவதும் இல்லை. பகுதி நேர வகுப்புகள். அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, தெளிவாக பதிவு செய்கிறேன், உங்களுடைய உள்ளங்களில் ஆழமாக பதிவு செய்கிறேன். தொழுகைக்கு மாற்றமாக, தொழுகை கடமையான நிலையில் பருவ வயதை அடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் தொழுகை கடமையான நிலையில் தொழுகைக்கு போக முடியாமல் ஒரு கிளாஸிலே சேர்ந்து படித்து ஒரு பகுதி நேர வகுப்புக்கு சேர்ந்து அதன் மூலமாக கல்வி கற்றுக் கொண்டிருந்தால் அந்த கல்வி இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஹராமானது. தொழுகையை புறக்கணித்து விட்டு படிக்கிறோம், அல்லாஹுவை புறக்கணித்து விட்டு படிக்கிறோம், அல்லாஹுடைய கட்டளைகளை நிராகரித்து விட்டு படிக்கிறோம். இந்த படிப்பினால் இஸ்லாம் எதிர்பார்க்கிற ஒழுக்கமும் பண்பாடும் வரவே மாட்டாது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் பஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்களை தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகை இல்லாத ஒரு பிள்ளையால் அதை சாதிக்க முடியாது உறவுகளே. தொழுகை இல்லாத பிள்ளையால் அதை சாதிக்க முடியாது. என்னுடைய மகன் கிரிக்கெட் விளையாடுவதற்கு மைதானத்திற்கு வருகிறான். நல்ல விஷயம், விளையாட வேண்டும் பிள்ளைகள், தடை கிடையாது. அவர்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும், மார்க்கம் தாராளமாக அனுமதித்திருக்கிறது. ஆனால் அந்த விளையாட்டு தொழுகைக்கு தடையாக இருக்குமானால் அது ஹராம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உரிய நேரத்திற்கு பிள்ளைகளை தொலை வைக்க முடியாத பெற்றோர்கள், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பெற்றோரியம் என்கிற விஷயத்தில், இந்த தாய்மை என்கிற விஷயத்தில், தந்தை என்கிற விஷயத்தில் நாம் மிக பொடுபோக்காக இருக்கிறோம். உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள் சகோதரிகளே, சிறிய குழந்தைகள் இருக்கிற 4, 5, 6, 7 வயது பிள்ளைகளை வைத்திருக்கிற பெற்றோர்கள் இந்த சபையில் இருப்பீர்கள். நீங்கள் கடைசியாக உங்களுடைய பிள்ளையை மடி மீது கூப்பிட்டு வைத்து, எனக்கு குர்ஆனிலே இருந்து இந்த சூறாவை நீ ஓதி காட்டு என்று சொல்லி கடைசியாக நீங்கள் கேட்ட சந்தர்ப்பம் எப்பொழுது?
உங்களுடைய பிள்ளைகளை மடி மீது தூக்கி வைத்து, உங்களுடைய பிள்ளைகளை அன்பாக கொஞ்சி ஒரு துஆவை, ஒரு திக்ரை, ஒரு சலவாத்தை, ஒரு குர்ஆன் வசனத்தை, ஒரு சின்ன சூறாவை உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்த கடைசி சந்தர்ப்பம், கடைசி நாள் எப்போது நடந்தது? பிள்ளை வருகிறான், பாடசாலை பாடங்களை எழுதியிருக்கிறானா, கொப்பியில் அதை எழுதியிருக்கிறானா, பயிற்சிகள் செய்திருக்கிறானா, அதற்காக சரி வாங்கி இருக்கிறானா, சைன் வாங்கி இருக்கிறானா என்று பார்க்கிற எந்த ஒரு தாயும் தந்தையும் அவன் தொழுதானா, அவன் இந்த திக்ர் செய்தானா, அவன் இந்த துஆவை பாடமாக்கி இருக்கிறானா, இந்த சூறாவை பாடமாக்கி இருக்கிறானா என்று கேட்க முடியவில்லையே உறவுகளே. இப்பொழுது புரிகிறதா எமது உள்ளத்தை யார் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்? யாருடைய சிந்தனை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது? முஸ்லிம் என்ற பெயரோடு ஒரு மேற்கத்தையனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். முஸ்லிம் என்ற பெயரோடு ஒரு அந்நிய கலாச்சாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இஸ்லாத்தை பற்றிய சிந்தனையோ அல்லாஹுவை பற்றிய எண்ணமோ உள்ளத்தில் வரவில்லையே சகோதர சகோதரிகளே. புரிந்து கொள்ளுங்கள் ஈமானிய உறவுகளே, நாம் மாற வேண்டிய, நாம் பயணிக்க வேண்டிய நிறைய தூரம் இருக்கிறது. இன்னும் பிள்ளைகளுடைய விஷயத்தில் மிக பொடுபோக்காக இருக்கிறோம் உறவுகளே. அமானிதம் அல்லாஹ் நாளை மறுமையில் விசாரிப்பான், அல்லாஹ் நாளை மறுமையில் கேட்பான், சுண்டி சுண்டி கேட்பான், இழுத்து இழுத்து கேட்பான். இந்த அமானிதங்கள் செய்கிற அத்தனை தவறுக்குமான பொறுப்புகளையும் சுமந்து கொள்கிற மிக பெரும் குற்றவாளிகளாக மஹ்ஷருடைய வழியில் நிற்க வேண்டி வரும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீண்ட கயிற்றிலே விட்டிருக்கிறோம். அவர்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, என்ன செய்தாலும் பரவாயில்லை என்று விட்டிருக்கிறோம். பாடசாலையில் படிக்கிற என்னுடைய பிள்ளை முடி வெட்டி விட்டு வா என்று அனுப்பினால் எத்தனையோ டிசைன்களில் வெட்டி வருகிறான். பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிற நிலையில் வெட்டி வருகிறான். உண்மையில் ரோஷமுள்ள எந்த தந்தையும் தாயும் அதை அனுமதிக்கிற நிலையில் இல்லை. ஆனாலும் ஒன்றும் பேச முடியவில்லை, ஒன்றும் பேச முடியவில்லை. பிள்ளைகளுக்கு முன்னால் தோற்று போயிருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. என்ன காரணம் தெரியுமா? எல்லா தவறுகளையும் பிள்ளைகளுக்கு முன்னால் நானும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். சில வீடுகளுக்கு போனால் தெரியும் அன்புக்குரியவர்களே, வீட்டிலே சினிமா படங்கள் ஓடிக்கொண்டிருக்கும், நாடகங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். வயதுக்கு வந்த 16 வயது பிள்ளை, 14 வயது தன்னுடைய மகன், மனைவி, பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு ஆபாசமான பாடல், ஒரு ஆபாசமான நடனம் போய்க்கொண்டிருக்கும். அரைகுறை ஆடையோடு கட்டிப்பிடித்து கொண்டு முத்தமிடுகிற காட்சிகள் எல்லாம் ஒரு வயதுக்கு வந்த பிள்ளையோடு ஒரு தந்தையும் தாயும் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாய சூழலில் அன்புக்குரியவர்களே, எப்படி சகோதரர்களே சகோதரிகளே இந்த சமுதாயத்தில் ஒழுக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? எப்படி எதிர்பார்க்க முடியும்?
நான் வாங்கி கொடுத்த டிவியில் என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் படம் பார்க்கிற பொழுது ரிமோட்டை பறித்து ஓ பண்ணிவிட்டு போய் உங்களுடைய வேலையை பாருங்கள் என்று சொல்ல முடியாத ஒரு கணவன், மகளோ மகனோ பார்த்து கொண்டிருக்கிற பொழுது எல்லா ஆபாசங்களையும் இரட்டை அர்த்தங்களையும் அத்தனை விஷயங்களையும் சினிமாக்களின் பெயரால் எங்களுடைய வீடுகளுக்குள்ளே அரங்கேறிக் கொண்டிருக்கிற ஆபாசங்களை எல்லாம் அங்கீகரித்துக் கொண்டு ஓ பண்ணி விட்டு ஓடுங்கள் என்று துரத்த முடியாத ஒரு தாய் எப்படி ஒரு பிள்ளையினுடைய ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துவாள்? எப்படி ஒரு பிள்ளையினுடைய ஒழுக்கத்தில் கவனம் செலுத்துவாள்?